ஹதீஜா நாயகி திருமணம் முடிக்க விரும்பியது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை. ஏன்? 25 வயதில் அவருக்கு இருந்த நம்பிக்கை, அவரிடம் இருந்த நாணயம், அவரிடம் இருந்த ஒழுக்கம், அவரிடம் இருந்த உயர்ந்த பண்புகள், இவற்றை பார்த்து அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா ஆசைப்பட்டார். நான் யாரை திருமணம் முடிக்க வேண்டும்? இந்த ஏழையைத்தான் நான் திருமணம் முடிக்க வேண்டும். நபியாக மாறவில்லை, இன்னும் நபியாக மாறவில்லை. திருமணம் முடித்தார் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. 15 வருடங்கள் சேவை செய்தார்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. 40வது வயதில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக மாறினார்கள். சகோதரர்களே, நபியாக மாறியவுடன் முதன் முதலில் இஸ்லாத்துக்கு வந்தது யார்? அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. பெண்களில் முதன் முதலாக இஸ்லாத்துக்கு வந்த ஆண் யார்? அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொன்ன 38 வயது வாலிபர். இஸ்லாத்தை அல்லாஹ் வளர்க்கிறான் வாலிபர்களின் மூலமாக. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எத்தனை வயசு? 38 வயது. சகோதரர்களே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்கிறார்கள், அபூபக்கர், என்னை அல்லாஹ் நபியாக தேர்ந்தெடுத்து விட்டான், இஸ்லாத்தை எனக்கு தந்திருக்கிறான். மறு பேச்சு பேசவில்லை அபூபக்கர். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொன்னார், இஸ்லாத்துக்கு வந்தார், திரும்பி போனார். 6 பேரை கூட்டிக் கொண்டு வந்தார். எத்தனை பேரு? 6 வாலிபர்களை கூட்டிக் கொண்டு வந்தார். முதலாவது வாலிபருடைய பெயர் உஸ்மான், 34 வயது. யார் உஸ்மான்? உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. சகோதரர்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் என்ற வாலிபரால் இஸ்லாத்துக்குள் வந்தவர். 34 வயது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. எப்படி அல்லாஹ் மாத்தினான், எப்படி அல்லாஹ் மாத்தினான் அந்த வாலிபரை? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 மகள்மாரை திருமணம் முடித்து வைத்தார்கள். எத்தனை மகள்? 2 மகள். உம்மு குல்சூம், ருக்கையா, ஒருவருக்கு பின் ஒருவர் 2 பேரும் மரணித்து விட்டார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லவ் கான லீ 40 பின்தன் லஸவ்வஜ்து உஸ்மான் வாஹிதத்தன் பஅத வாஹிதா. எனக்கு 40 பொம்பளை பிள்ளைகள் இருந்தாலும், எத்தனை பொம்பளை பிள்ளை? 40 பொம்பளை பிள்ளை இருந்தாலும் ஒன்றுக்கு பின் ஒன்றாக நான் உஸ்மானுக்கு தான் திருமணம் முடித்து வைப்பேன். யார் உருவாக்கியது?